ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை பார்ப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. தேவனிடத்திலிருந்து, தேவனுடைய வார்த்தையிலிருந்து பொறுமை, சகிப்புத்தன்மை, அன்பு, மன்னிக்கிறதை பெற்றுக்கொள்கிற நாட்களாய் மாறட்டும். இது ரொம்ப தேவை. குடும்ப உறவுக்கும் சமுதாய உறவுக்கும் இந்த ஆவிக்குரிய பண்புகள் மிக மிக தேவை. ஹல்லேலூயா. இது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
2 கொரிந்தியர் 5:17.
ஆமென்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான்.
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாகின. இந்த ஜமைகா தீவு, அதுல ஒரு மல்யுத்த வீரன் பைல்வான் இருந்தான். நிறைய வெற்றி வாகை சூடுவான். அவன்கிட்ட பேச மக்கள் பயப்படுவாங்க. முரட்டு தன்மை, முரட்டு உடம்பு. ஒரு நாள் ஒரு ஆவிக்குரிய கூட்டத்துக்கு போய் அவன் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி விட்டான். குழந்தையை போல மாறிட்டான், ஆட்டுக்குட்டியை போல மாறிவிட்டான். இது பிரபலியமா மாறிடுச்சு. ஒரு ஹோட்டலில் போயிருக்கும் அவனை பரியாசம் பண்ணாங்க. ஒருத்தர் வெந்நீர் கோரி மேலே ஊற்றிட்டாங்க. எல்லாரும் கேட்டாங்க, நீங்க ஒன்றும் செய்யலையா? இல்லை, கிறிஸ்துவுக்குள் நான் சகிக்கணும், இதையும் சகிப்பேன், இதோட மேலானது சகிப்பேன். அந்த ஜமைகா தீவில் உள்ள அந்த மல்யுத்த வீரர் சொன்ன சாட்சி அநேகரை கவர்ந்தது. உங்களுடைய சாட்சி எப்படி இருக்கு? சிலர் வேத வாசிப்பு, ஜெபம், ஆராதனை தீயா இருப்பாங்க. கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்கிறதில்லை, சாப்பாடு செய்கிறதில்லை, காரியங்களை செய்கிறதில்லை. கணவனும் கடவுளுக்குள் வர விரும்புகிறான், இயேசுவை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறான். ஆனால் இவருடைய சாட்சியற்ற தன்மை இவருடைய தெய்வீகத்தை ஒரு கேள்விக்குறியாக்குகிறது. உங்கள் காரியம் எப்படி? ஜெபம் தேவை, வேத வாசிப்பு தேவை, ஆராதனை தேவை. இது எதை போதிக்கிறது? தாழ்மையையும் அன்பையும் சகிப்புத்தன்மையும் விட்டுக் கொடுப்பதையும் குடும்பத்தை நேசிக்கிறதையும் சமுதாயத்தை நேசிக்கிறதையும் காட்டுகிறது. ஒருவன் கிறிஸ்துக்குள் நீங்க இருப்பீங்கன்னா அல்லேலூயா, புது சிருஷ்டியா இருக்கிறான். பழசெல்லாம் ஒளிஞ்சு போயிட்டு எல்லாம் புதுசாயிட்டு. ஹல்லேலூயா. புதிய வாழ்க்கை வாழுங்கள், புதிய சிருஷ்டிய காரியம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துக்குள் வாழ்கிற நல்ல வாழ்க்கை வாழுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே ஏசப்பா, நானும் நாங்களும் நற்பண்புகளை சுவாபங்களை வெளிப்படுத்துகிற நல்ல வாழ்க்கை வாழ கிருபைதார். கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை வாழ உதவி செய்யும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.